ஒரு ஞானி கிட்ட ரெண்டு பேர் வந்தாங்க. ஒருத்தன் வருத்தத்தோட கேட்டான், நான் ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டேன். என் மனசு தினமும் அதை நினச்சி துடிக்குது. நான் செஞ்ச பாவத்திலிருந்து மீண்டு வரணும்னு நினைக்கிறேன். அப்படி வர முடியுமா அப்படின்னு ஞானிகிட்ட கேட்குறான். அடுத்தவன் ஞானிக்கிட்ட சொல்கிறான், நான் அவரளவுக்கு பெரிய பாவம்லாம் எதுவும் பண்ணலை. சின்ன சின்ன பொய், கொஞ்சமாக ஏமாத்துறது, இப்படி நிறையா செஞ்சுருக்கேன். தண்டிக்கிற அளவுக்கு இதெல்லாம் ஒன்றும் பெரிய பாவம்லாம் இல்லை அப்படின்னு சொன்னானா. இதை கேட்ட ஞானி சிரிச்சாராம். முதல் ஆள்கிட்ட, நீ போய் ஒரு பெரிய பாறை ஒன்று தூக்கிட்டு இங்கே வா அப்படின்னு சொன்னாராம். ரெண்டாவதாக வந்தவங்கிட்ட, நீ போய் ஒரு கோணி நிறையா சின்ன சின்ன கல் எல்லாத்தையும் பொறுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாராம். ரெண்டு பேரும் அப்படியே பண்ணாங்க. முதல்ல வந்தவன் ஒரு பெரிய பாறையை தூக்கிட்டு வந்தான். அடுத்து வந்தவன் கோணி நிறையா சின்ன சின்ன கல் எல்லாத்தையும் பொறுக்கிட்டு வந்தான். இப்போ ஞானி சொன்னாராம், சரி, ரெண்டு பேரும் கொண்டு வந்த கற்களை கொண்டு போய் அந்தந்த இடத்தையே திருப்பி வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். முதல்ல பாறையை எடுத்துகிட்டு வந்தவன் போய் தான் எடுத்துகிட்டு வந்த இடத்த அந்த பாறையை திருப்பி வச்சுட்டு வந்துட்டான். ரெண்டாவதாக வந்தவன் தயக்கத்தோடு நின்றுட்டு இருந்தானா. இவ்வளவு கற்களையும் நான் எப்படி சரியாக அதே இடத்துல திருப்பி வைக்க முடியும் அப்படின்னு ஞானியை பார்த்து கேட்டானா. ஞானி சொன்னாராம், முடியாது இல்லையா, அவன் பெரிய தப்பு பண்ணியிருந்தான். அதுக்காக வருந்தி அழுது மன்னிப்பு கேட்டான். அதுக்கு மறுபரிகாரம் செஞ்சு மீட்சி அடைஞ்சிக்கலாம். ஆனால் நீ சின்ன சின்னதாக 1000 தவறுகள் செஞ்சிருக்க. அது பாவம்னு கூட உன்னால் உணர முடியல. யாரெல்லாம் உன்னால் பாதிக்கப்பட்டாங்கன்னு கூட உனக்கு தெரியாது. உனக்கு மீட்சி அப்படிங்கிறது எப்பவுமே கிடையாது. ஆனால் அவனுக்கு அது ரொம்பவும் சுலபம். சிறு துளி பெருவெள்ளம். சின்ன தவறுகளாக இருந்தாலும் அந்த தவறுகள் எல்லாமே சேரும்போது அது பெரிய தவறாகத்தான் மாறும். மற்றவர்கள் நம்மளால் அனுபவித்த துன்பத்தை நம்ம அழிக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. மற்றவங்களை சந்தோஷமாக வச்சுருக்கோமோ இல்லையோ, கஷ்டப்படுத்தாமையாவது இருப்போம்.